இதுக்கு அங்கால என்ன இடம் இருக்குன்ற ஒரு ஐடியாவும் எனக்கு இல்லை. எப்படியே போய்க்கொண்டிருக்கிறேன். எல்லோரும் நிறைய பேர் போகிறாங்களானே, சும்மா ஒருக்கா போய் பார்ப்போம் இங்கே என்ன இடங்கள் இருக்குன்ட்டு. நான் அங்கேருந்து இந்த வரம்புகளுக்கூடால இவ்வளோ வரைக்கும் வந்துட்டேன். ஏன்னா இங்கால எங்கே போகிறேன்னு தெரியாது, இந்த சைடில் திரும்புகிறேன்னு தெரியாது. இதால் சைக்கிள் போகலாம்னு காட்டியிருக்கு. இதாலேயும் கொண்டு போகுது ஒரு சின்ன ஒரு ஒத்தடி பாதை உண்டு. அதோடு இதில் பார்த்தா குதிரை வளர்க்குறாங்க இந்த இதுக்குள்ளே. இது வந்து குதிரை பண்ணை நினைக்கிறேன், இல்லை குதிரை வளர்க்குற இடம் நினைக்கிறேன். அவங்களோட வீட்டு தேவைகளுக்கு வளர்க்குறாங்களோ இந்த மாதிரியில். அதில் ரெண்டு மூணு குதிரை நிற்கிது. அதோட பியூர் ரோட்டு பெருசாக போய் கொண்டிருக்கு. அப்போ ரெண்டு மூணு சைக்கிள் போனது இதால். ஸோ இதால் போகும் நடந்து. ஆனால் நேற்று கூட பார்க்கல இந்த அளவுக்கு வெயில் அடிக்க மாட்டீங்க, பயங்கர வெயில். ஓகே, இதில் அங்கே ரெண்டு குதிரை இருக்குது. சரியா தெரியுதோ தெரியல, ரெண்டு குதிரை நிற்கிது. இந்த பத்தைகளுக்குள்ளே ஏதோ ஒரு சத்தமெல்லாம் கேட்குது. சின்ன சின்ன ஊர்வனங்கள் ஓடி திரியுதோ தெரியல. நார்மலாக அங்கே இங்கே ரெண்டு மூணு சைக்கிள், வேறு மூணு சைக்கிளே எங்கள் காலையில். இப்போ இந்த இடத்துல எங்களோட பொடியங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்டா வந்து அவங்களுக்கு முக்கியமான இடங்களேண்டா சரியான விருப்பம். நாங்கள் பல தடவை ஒன்றா போயிருக்கிறோம் எல்லா இடத்துக்கும். அதில் ஒரு நண்பன் தான் இந்த ஃபோனை தந்து நீ போகிற இடங்களில் வீடியோக்களை எடுத்து போடண்டு இந்த ஃபோனை எனக்கு தந்தது. ஸோ அதுக்கு இந்த இடத்துல அவனுக்கு ஒரு நன்றி ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல யாருமே இல்லை, குருவிகள்கிட்ட சத்தம் தான் கேட்குது.
நான் இப்படியே நடந்து வந்து ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறேன். அதில் இருக்கிறதுக்கு ஒரு வாங்க போட்டிருக்காங்க. அதில் கொஞ்சம் இளைப்பாறிட்டு அங்கால் நான் என்னுடைய அலுவலை பார்க்க போகிறேன். இத்துடன் இந்த வீடியோவினை முடித்துக்கொள்வோம். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.